என்னாச்சு நான் ஏதோ கொரியர்ல ட்ரக்ஸ் அனுப்பிச்சிருக்கேன் தாய்லாண்ட்ல மாட்டிச்சு டிஜிட்டல் அரசு சொல்றானுங்க முதல்ல போனை கட் பண்ணு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபுல் செட்டப்போட வீடியோ கால்லயே வருவான் சிபிஐ ஆஃபீஸர் பேசுறேன் இதை பத்தி வெளியில் யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவான் உன் ஆதார் நம்பர் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வரைக்கும் எல்லா டீட்டெயிலையும் புட்டு புட்டு வைப்பான் ஸ்கேம் அது ஸ்கேம் இந்த மாதிரி சிபிஐல இருந்து பேசுறோம் அமலாக்கத்துறையிலிருந்து பேசுறோம் சொல்லுவாங்க உங்களுக்கு பரிசு விழுந்திருக்குன்னு சொல்லுவாங்க பேங்க்ல இருந்து பேசுறோம் உங்க ஓடிபி நம்பர் கொடுங்கன்னு சொல்லுவாங்க இப்படி பல வித்த ஏமாந்துறாதீங்க நம்மளுடைய பேராசையும் அறியாமையும் தான் இந்த மாதிரி சைபர் மூலதனமே டிஜிட்டல் கொடுங்கிற ஒரு சட்டமே நம்ம நம்ப வேண்டாம் இதுல மக்கள் பல கோடி ரூபாய் ஏமாந்துருக்காங்க இதுல ஏமாந்தவங்க சின்னவங்க பெரியவங்க படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாரையும்